3 பெயர்ச்சிகள் ஒரே நேரம் நடைபெறுகிறது. இந்த 3 பெயர்ச்சிகளால் நமக்கு திக்குமுக்கு ஆட வேண்டிய நிலை ஏற்படுது. 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த 3 பெயர்ச்சிகள் திக்குமுக்கு ஆட வேண்டிய நிலை. இப்ப சாதாரணமா ஆடினாலே பெரிய கஷ்டம். நம்ம திக்குமுக்கு ஆயிட்டோம்னா அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? கிழக்க போறதா, மேற்க போறதா, வடக்க போறதா, தெற்க போறதா, நான் என்ன செய்யறது, கடன் வாங்குறதா, கடன் வாங்காம இருக்கிறதா, கல்யாணம் பண்றதா, கல்யாணம் பண்ணாம இருக்கிறதா, குழந்தை பெத்துக்கிறதா, பெத்துக்காம இருக்கிறதா, தொழிலை ஆரம்பிக்கிறதா வேண்டாமா, இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்கும். இந்த குழப்பத்துக்கெல்லாம் ஒரு விடை கிடைக்க போகுது. ஒரு விடை கிடைச்சிருச்சுன்னா பிரச்சனை கிடையாது. ஒரு 3 விடை கிடைக்குதுன்னு வச்சுங்க, அப்ப எல்லாருக்கும் சிரமம் தானே. அப்ப 3 விடை கிடைக்கக்கூடிய நேரம் நம்ம வாழ்க்கையில. இது மாதிரிலாம் சில நேரங்களில தான் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால நமக்கு ஒரு நல்ல விஷயம் 3 நடக்க போகுது. நல்ல விஷயம் 3 நடக்க போகுது. அதனாலதான் இது எதை நம்ம எடுத்துக்கிறது, ஃபர்ஸ்ட் எதை எடுத்துக்கிறது, செகண்ட் எதை எடுத்துக்கிறதுன்னு இருக்கு. அதனால இப்ப நம்ம சமயோஜிதமாக செயல்பட வேண்டும் 12 ராசிக்காரர்களும். அது என்ன சமயோஜிதமா செயல்படணும் அப்படின்னா, எது நமக்கு முதல்ல வேணும், எது ரெண்டாவது வேணும், எது மூணாவது வேணும். இந்த மூணாவது ஒண்ணு கிடைச்சிருச்சுன்னா முன்னாடி இருக்கிற ரெண்டு கூட கிடைக்கலாம். இது மாதிரிலாம் யோசிக்கணும். ஒருத்தருக்கு இப்ப கல்யாணம் நடக்கணும், இல்லைன்னா வேலைக்கு போகணும், இல்லைன்னா வந்து இப்ப அவருக்கு ஒரு வீடு கட்டணும். இப்போ 3 பிளான் கிடைக்குது. வீடு கட்டுறதுக்கு பேங்க் லோன் கொடுக்குறாங்க. கல்யாணத்துக்கு பொண்ணு வந்து பார்த்தாச்சு, பொண்ணு முடிய போகுது, நம்ம ஓகே சொன்னா பொண்ணு முடியுது. வேலைக்கு வெளிநாட்டுல வேலை வந்து கொடுக்கறதுக்கு தயாராகிட்டாங்க, நீங்க வாங்கன்னு சொல்லி அப்ளை பண்ணியிருந்திருக்கோம் முதல்ல, இப்ப விசா கிடைக்க போகுது. இது 3ல இப்ப எதை நம்ம சூஸ் பண்றது? ஆனா 3மே எல்லாமே குறிப்பிட்ட காலம்தான். பேங்க் மேனேஜர் மாறிட்டாருன்னா பேங்க் லோன் கேன்சல் ஆயிடும். அதே மாதிரி கல்யாண வீட்டில் நம்ம சரியான ரிப்ளை பண்ணலன்னா அவங்க வேற மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ வந்து வேலைக்கும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். விசாவுக்கு நம்ம எந்த பதிலும் சொல்லலை, அப்போ அதை மறுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வேற ஆட்களை வேலை போட்டுருவாங்க. ஆனால் இப்போ இது 3ம் நமக்கு கிடைக்கணும். இது மாதிரி தான் உள்ள நிலை இப்போ ஆரம்பிக்க போகுது. திக்குமுக்காடுற நிலை நல்லது, கெட்டது கிடையாது. கெட்டதுல திக்குமுக்காடணும், இப்ப நல்லதுல திக்குமுக்காடுற நேரம். ஆக மொத்தம் திக்குமுக்காடுறதுங்கிறது நமக்கு போயிடுச்சு, அந்த சூழ்நிலை தான். ஆனா அதை சமயோஜிதமா பயன்படுத்தணும்.
சமயோஜிதமா பயன்படுத்தணும். பேங்க் லோனுக்கு நம்ம அக்செப்ட் பண்ணிடணும், எழுதி கொடுத்துடணும். பேங்க் மேனேஜர் வந்து பார்த்துட்டு வீடு கட்டுறதுக்கான ப்ராசஸிங் ஆரம்பிச்சிருவார். இப்போ நம்ம கவலைப்படக்கூடாது, பதற்றப்படக்கூடாது. இது எப்படி 3 நேரத்தில் ஒரே செலவு பண்ண போறோம் அப்படின்னு இல்லை. அந்த ப்ராசஸிங் ஆகி அது நமக்கு வந்து இந்த பணம் வந்து பேங்க்ல உழுவும் போது நம்ம அதுக்கான ப்ராஜெக்ட் நடத்திட்டு தான் இருப்போம். விசாவுக்கு நம்ம ஓகே கொடுத்துடணும், வேலைக்கு வரோம் அப்படின்னு. அவங்கள்ட்ட சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், எனக்கு இந்த நாளில் விடுமுறை வேணும் நான் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கணும். இவங்ககிட்ட நிச்சயதார்த்தத்துக்கு ஓகே கொடுத்துடணும். வெளிநாடு போயிட்டு 2 மாசம் கழிச்சு ஒரு நாள்ல வந்து நிச்சயதார்த்தத்தை பண்ணிட்டு வெளிநாடு போறோம், 2 மாசம் கழிச்சு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறோம். இப்படிதான் நம்மளுடைய பிளானை மூணையும் ஒரே நேரத்துல சக்சஸ் பண்ண முடியும். வீட்டில் உள்ள பெரியவங்களை வச்சு வீடை கட்டுறோம், 2 வருஷத்துல வேலையை முடிச்சுட்டு வரோம், வீடும் நல்ல ஃபினிஷிங்கா இருக்கும், வாழ்க்கையை ஆரம்பிக்கிறோம். இப்போ மூணுமே நஷ்டம் இல்லை. இது புத்திசாலித்தனமா முடிவெடுக்கிற இடம். இதுக்கு கடவுள் இப்ப அனுகிரகம் பண்ண போறார். இந்த மாதிரி புத்திசாலித்தனமா முடிவெடுக்கிறதுக்கு உள்ள நேரம் இந்த நேரம். இதுல கடவுள் நமக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பு கொடுக்க போறார். கிரகங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குது. அப்படி இந்த 3 விஷயங்களையும் எந்தெந்த ராசிக்காரர்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும்? தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்கு 3 பெயர்ச்சி ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்க போகுது. கொஞ்சம் கணக்கு போடுறது, பெரிய கனவுகள் வச்சிருக்கிறது, இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் உங்களுக்கு சிறப்பா மாத்தி கொடுக்க போறார். ஏதாவது கணக்கு போட்டு வைங்க, பிளான் போடுங்க, ஒரு நல்ல பிளானா போடுங்க. அந்த பிளான் கண்டிப்பா சக்சஸ் ஆகும். ஏதோ புதுசா ஒரு விஷயத்தை நான் வந்து கொண்டு வரணும்னு நம்புங்க, அது உங்களுக்கு ரொம்ப சக்சஸ் உண்டாக்கும். ஏன்னா சனி 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு போறார். முதல்ல வெளிநாடு பயணங்கள் அமையும், வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம், இடம் மாற்றம் நடக்கும். இந்த 2.5 இயர்ஸ் இடம் மாற்றத்தை கொடுக்கறதுக்கு நல்ல நேரம், நம்மளை உயர்த்தி கொடுக்க போறார். அதுக்கு முதல்ல தயாரா இருங்க. நிலை உயரும்னு சொல்லுவாங்க. ஊர் மாறுறது மட்டும் இல்லை, நம்ம நிலை உயரும். இன்னைக்கு 10 ரூபா சம்பாரிச்சா நாளைக்கு 15 ரூபா சம்பாதிக்கலாம். இன்னைக்கு வந்து ஒரு போஸ்டிங்ல இருந்தா நாளைக்கு இன்னொரு போஸ்டிங்ல வரலாம். சனி உங்களை டெவலப் பண்றார். ஒரு அப்பெல்லாம் போட்டோ எடுப்பாங்க, போட்டோ எடுத்தா சொல்லுவாங்க நான் டெவலப் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்வாங்க. அப்படின்னா நான் ஒரு டார்க் ரூம்ல போயிட்டு அந்த போட்டோவை அந்த என்ன பண்ணுவாங்க, அந்த பிலிமை அதை வந்து பிரைட்டா கொண்டு வருவாங்க. இதுல என்ன தெரிஞ்சுது, டார்க் ரூமுக்குள்ள போனாதான் பிரைட் கிடைக்குது.
அப்ப என்ன, நமக்கு ஏதோ வந்து ஒரு கவர மாதிரி இருக்கும், ஒரு கருப்பா என்னடா இது நமக்கு ஏதோ டவுனா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்ப தோணும். ஃபீலிங்கே பண்ணாதீங்க. தனுசு ராசி டெவலப் ஆகிற டைம் இது. இதை மட்டும் மனசுல நல்லா பதிவு பண்ணுங்க. குரு பகவான் சும்மா விடுவாரா? 7ஆம் வீட்டுக்கு வர்றார். 7th place, அவருடைய சொந்த வீடு. அவர் வீட்டுக்காரர் 7ஆம் வீட்டுக்கு போறார். அது புதனுடைய வீடு. குரு புதனை பார்க்கிற உங்க புத்திசாலித்தனத்தினால தடப்பட்ட காரியம்லாம் சக்சஸ் ஆக போகுது. கல்யாணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அந்தஸ்து உயரும், ஒரு பலம் கிடைக்கும். என்னடா அது என்னால முடியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தா இப்பெல்லாம் ஈஸியா நடக்குது அப்படின்னு. அப்ப குரு சப்போர்ட். ராகு கேது இல்ல, ராகு 3ஆம் இடத்துக்கு வந்து ஜெயத்தை கொடுக்கிறார், லாபத்தை கொடுக்கிறார், பணத்தை புரள வைக்க போறார். இந்த கேது அவர் போய் 9ஆம் இடத்துக்கு வர்றார், 9th place. ரெண்டு விஷயத்த நல்லா தெரிஞ்சுங்க. உங்க சொந்தக்காரங்களுக்கு முன்னாடி நீங்க யாரும் பீலா விட வேண்டாம். நல்லா தெரிஞ்சுக்கணும். பீலா விடுறதுன்னு சொல்லுவாங்க. பொய் சொல்றது, கௌரவம் காட்டிக்கிறது, கெத்து காட்டிக்கிறது, இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். இந்த 9வது இடம் இருக்கிற இடம் தெரியாம போயிடணும். ஆமா, அப்பதான் எல்லாமே நமக்கு நிற்கும். ஒரு புதுசா ஒரு பொருள் வாங்குறோம்னு வச்சுங்க, அதை எடுத்து ஃபர்ஸ்ட் Whatsappல ஸ்டேட்டஸ்ல போடுங்க. 2 நாள்ல அந்த பொருள் ஒண்ணு காணா போயிடுன்னு உடஞ்சு போயிடும். எதுக்கு நமக்கு அதையே நம்ம ஆசைப்படுறோம், என் பொருளை நான் வந்து வெளியில காட்டணும்னு. இப்ப நம்ம வேற மாதிரி போடணும். என் நண்பன் இந்த பொருளை வாங்கினான், அவனுக்கு இன்னும் பல பொருட்கள் கிடைக்க வேண்டும் அப்படின்னு போடுங்க. நண்பன் பேரை குறிப்பிட வேணாம். உங்க பொருள் வெளியில போன மாதிரி இருக்கும், உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும், மற்றவனுக்கு வயித்தெரிச்சல் கம்மியா இருக்கும். அப்ப கேது 9ல இருக்கும்போது ஆடுற ஆட்டத்தை பார்த்து ஆடணும். அப்பதான் சக்சஸ் நம்ம பக்கம் இருக்கும். என்னைக்குமே வின்னிங் வந்து கடைசியில தெரியணும், ஃபர்ஸ்ட்ல தெரியக்கூடாது. பார்த்துருக்கீங்களா? அரசியல்லாம் பார்த்துருப்பீங்க. முதல் ரவுண்டுல அதிக ஓட்டு வரும், கடைசி ரவுண்டுல வின்னிங் அவங்க இருக்க மாட்டாங்க. ஆமா, கதை மாறிடும். அதனால தனுசு ராசிக்காரர்கள் கதை களத்தை உங்க கைக்குள்ள வச்சுக்கணும். அப்பதான் வெற்றி உண்டாகும். இந்த காலகட்டத்தை முழுமையா உங்களுக்கு முழு வெற்றியை கொடுக்கிறார் பகவான். ஏறத்தாழ பாத்தீங்கன்னா உங்க கனவெல்லாம் ஜெயிக்க போகுது. இந்த காலகட்டத்துல எந்த சுவாமி அதிகமா வழிபாடு பண்ணா நல்லதுன்னா முருகப்பெருமான். திருச்செந்தூர் முருகனை பிரார்த்தனை பண்ணுங்க. சுப்பிரமணிய சுவாமி மிகப்பெரிய அனுகிரகத்தை உங்களுக்கு கொடுக்க போறார். வாழ்த்துக்கள்.